வருக்கும் வணக்கம் மகர ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ராகு கேது பயிற்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு கிரகநிலைகள் ரீதியாக அமையிருக்கும் இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது குறிப்பா ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார முறையே மீனம் மற்றும் கன்னி ராசியில் சஞ்சரிக்கிறாங்க இதன் காரணமாக அடுத்த மூன்று மாத காலங்கள் முடிவதற்குள் மகர ராசினியர்களுக்கு புதையல் யோகம் கிடைக்க இருக்குதுங்க அந்த வகையில் மகர ராசினியர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி நிகழக்கூடியத்தருணங்களில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம் தொழில் வியாபாரம் கலைத்துறை அரசியல் துறை மாணவ மாணவிகள் விவசாயத்துறையினர் பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவாக பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி ராகு மற்றும் கேதுவை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் ஆம்பின் உடலும் கேதுவானார் இது எப்படி நடந்தது என்பதை நாம் அறிந்து கொள்வோம் ஒரு சமயம் சாபத்தின் காரணமாக இந்திரன் தனது சக்திகளை இழந்தான் இதை அறிந்த அசுரர்கள் இந்திரன் உள்ளிட்ட அனைத்து தேவர்களையும் துன்புறுத்தி துன்பத்திற்குள்ளாக்கினார்கள் இந்திரன் சாபம் வழங்கிய துர்வாச முனிவரை சந்தித்து சாப விமோச்சனம் வேண்டி நிற்க அவரோ நீ மகாவிஷ்ணுவை நினைத்து தவம் செய்து அவரிடம் உனது சாபத்தை பற்றி கூறி விமோசனம் கேள் என்றார் துர்வாச முனிவர் சொன்னது போலவே இந்திரன் மகாவிஷ்ணுவை நினைத்து தவம் இயற்றினான் மகாவிஷ்ணுவிடம் தங்களை அசுரர்களிடமிருந்து காத்து அருளுமாறு வேண்டி கொண்டார் இந்திர பகவான் திரு பார்க்கடலை கடைந்தால் அதிலிருந்து அமிர்தம் உண்டாகும் என்றும் அதை அருந்துபவர்களுக்கு மரணம் கிடையாது என்றும் அசுரர்களிடம் தெரிவியுங்கள் இதை கேட்கும் அவர்கள் உடனே இதற்கு சம்மதிப்பார்கள் அசுரர்களின் உதவியோடு பார்க்கடலை கடையும் பணியை துவங்குங்கள் என்றார் மகாவிஷ்ணு மகாவிஷ்ணு பார்க்கடலை எவ்வாறு கடைவது என்பதையும் இந்திரனுக்கும் தேவர்களுக்கும் தெரிவித்தார் இந்திரன் அசுரர்களை அழைத்து பார்க்கடலை கடையும் விஷயத்தை தெரிவித்தான் மால் குறிப்பிட்ட மந்திரமலையை தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து தூக்கி பார்க்கடலில் நிறுத்தினார்கள் வாசுகி என்ற மிக பெரிய பாம்பை அழைத்து அதை அம்மலையை சுற்றி கயிறு போல சுற்றினார்கள் பார்க்கடலை கடைய தேவையான மத்து கயிறு தயாராகிவிட்டது திருமால் ஆணையிட பார்க்கடலை கடையும் பணி ஆரம்பமானது மிகுந்த சிரமப்பட்டு தேவர்களும் அசுரர்களும் பார்க்கடலை கடைந்தனர் பார்க்கடலுக்குள்ளிருந்து காமதேனு என்ற பசு வெளியானது தொடர்ந்து கற்பக விருட்சம் வெளியான அது பின்னர் குச்சிரவஸ் என்ற அதிசய குதிரை வெளிப்பட்டது இதனை தொடர்ந்து ஐராவதம் என்ற வெள்ளை யானை வெளிப்பட்டது பின்னர் பாரிஜாத மரம் வெளியானது இவற்றை தொடர்ந்து அப்சரஸ் என்ற தெய்வ பெண்கள் வெளிப்பட்டனர் கடைசியாக தெய்வீக தன்மை கொண்ட தன்வந்திரி பகவான் கையில் அமுத கலசத்தை ஏந்தி வெளிப்பட்டார் இதனை கண்ட தேவர்களும் அசரர்களும் மிக்க மகிழ்ச்சி அடைந்தனர் தன்வந்திரியை தொடர்ந்து மிகவும் பிரகாசத்துடன் திருமகள் லட்சுமி தேவி வெளிப்பட்டால் லட்சுமி தேவி திருமாலோடு காட்சியளித்தால் இந்த தெய்வீக காட்சியில் தங்களை மறந்து நின்று கொண்டிருந்தார்கள் தேவர்கள் இதுதான் தக்க சமயம் என உணர்ந்த அசுரர்கள் அமுதத்தை முழுமையாக கைப்பற்றும் முயற்சியில் இறங்கினார்கள் தன்வந்திரியின் கையில் இருந்த அமுத கலசத்தை பற்றி கொண்டு ஓட ஆரம்பித்தார்கள் அப்போதுதான் தாங்கள் கவனக்குறைவாக நடந்து கொண்டது தேவர்களுக்கு புரிந்தது உடனே அவர்கள் மகாவிஷ்ணுவிடம் முறையிட்டு தங்களுக்கு உதவுமாறு கேட்டு கொண்டார்கள் உடனே திருமாலும் தேவர்களுக்கு உதவிட முடிவெடுத்து மோகினி அவதாரம் எடுத்தார் மோகினி உருவத்தோடு அவர் அசுரர்கள் இருந்த இடத்திற்கு சென்றார் தட்டி பறித்த அமுதத்தை பங்கிடுவதில் அவர்களுக்கு பெரும் சண்டை ஏற்பட்டது மோகினியை கண்ட அசுரர்கள் அவள் அழகில் மயங்கி அமுதத்தை மறந்தார்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் உணர வேண்டும் இந்த அமுதத்தை எடுத்ததில் தேவர்களுக்கும் பங்குண்டு அவர்களுக்கு தராமல் நீங்கள் மட்டும் அருந்தினால் இதன் முழு பயன் உங்களுக்கு கிடைக்காமல் போய்விடும் என்றார் மோகினியின் அழகில் மயங்கிய அசுரர்கள் அவள் சொன்னதை எதை சொன்னாலும் கேட்கும் மனநிலையில் இருக்க மோகினி தேவர்களை அழைக்க அவர்கள் வந்தார்கள் தேவர்கள் ஒருபுறமும் அசுரர்கள் மற்றொரு புறமும் அமர்ந்தார்கள் முதலில் மோகினி அமுதத்தை தேவர்களுக்கு கொடுக்க தொடங்கினாள் அசுரர்களின் கவனமெல்லாம் மோகினியின் அழகில் கிடந்தது ஆனால் தேவர்களில் கவனம் முழுக்க முழுக்க அமுதத்தில் இருந்தது அசுரர்களுக்கு அமிர்தத்தை தருவது ஆபத்தானது என்று எண்ணிய மோகினி தேவர்களுக்கு மட்டும் அமிர்தம் கிடைக்கும்படி செய்து கொண்டிருந்தால் மயக்கத்தில் இருந்ததால் அசுரர்களுக்கு இந்த சூழ்ச்சி தெரியவில்லை அசுரர்களின் ஸ்வர்பானு என்ற ஒரு அசுரன் மட்டும் மோகினியின் சூழ்ச்சியை உணர்ந்து உடனே தேவர்களை போல தனது உருவத்தை மாற்றிக்கொண்டு சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவில் அமர்ந்தான் அவனை கவனிக்காத மோகினி ஸ்வர்ணபானுவிற்கும் அமிர்தத்தை வழங்க அவனும் அதை உடனடியாக பருகிவிட்டான் இதை அறிந்து கொண்ட சூரியனும் சந்திரனும் ஸ்வர்பானு ஒரு அசுரன் என்பதை உடனடியாக மோகினிக்கு உணர்த்தினர் உடனே மகாவிஷ்ணு உருவத்தில் இருந்த மோகினி அமிர்தம் வழங்குவதற்காக வைத்திருந்த அகப்பையை கொண்டு ஸ்வர்பானுவின் தலையை துண்டித்தார் உடல் வேறு தலை வேறாக பிரிந்தாலும் அமிர்தத்தை உண்ட காரணத்தினால் உயிர் பிரியாமல் இருந்தது அமிர்தத்தை உண்டதால் தலையும் அழியவில்லை உடலும் அழியவில்லை துண்டான தலைக்கு பாம்பின் உடலும் உடலுக்கு பாம்பின் தலையும் உருவாகின பாம்பின் உடலும் மனிதனின் தலையும் மனித உடலும் உண்டானது கேதுவானது இப்படிப்பட்ட ராகுவும் கேதுவும் சாயா கிரகங்கள் என்றும் நிழல் கிரகங்கள் என்றும் வர்ணிக்கப்படுகின்றன ஸ்வர்பானோ செய்த தவறை சுட்டிக்காட்டிய மோகினி அசுரர்களுக்கு அமிர்தத்தை வழுங்க அசுரர்களுக்கு அமிர்தத்தை வழங்க மறுத்து தேவர்களுக்கு வழங்கினாள் இதனால் ஸ்வர்பானுவின் மீது கோபம் கண்ட அசுரர்கள் ஸ்வர்பானுவை தங்கள் கூட்டத்தில் சேர்த்து கொள்ளவில்லை வினோதமான உடல் அமைப்பு கொண்டதால் தேவர்களும் அவர்களை ஏற்றுக்கொள்ள கொள்ள மறுத்தார் ராகுவும் கேதுவும் வெட்டுப்பட்ட போது ஒரு துண்டானது நாகேஸ்வரத்திலும் மற்றொரு துண்டானது கீழ்பெரும் பள்ளத்திலும் விழுந்ததாக ஐதீகம் ஏழு கிரகங்களிலும் ராசி சக்கரத்தில் வளமாக சுற்றி வருகின்றனர் ஆனால் ராகுவும் கேதுவும் அவர் எதிர் திசையில் சுற்றி வருவதாக ஐதீகம் கூறுகிறது எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை தருபவர் ராகு ஆனால் அதற்கு நேர்மாறாக ஆசைப்படாத குணத்தை தருபவர் கேது பேராசைப்படும் குணத்தை ராகுவிற்கும் முற்றும் துறந்த முனிவரின் குணத்தை கேதுவிற்கும் கொடுத்து படைத்திருக்கிறான் இறைவன் ராகுவும் கேதுவும் நிழல் கிரகங்கள் என்று அழைக்கப்படுவதால் பிரீத்திகளை செய்தால் நிழல் போல நம்மை தொடரும் துன்பங்கள் விலகிச் செல்லும் என்பது ஐதீகம் இவ்வளவு கொண்ட ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சாரம் முறையே மீனம் மற்றும் கன்னிராசியில் சஞ்சரிக்கக்கூடிய தருணங்கள்ல என்ன மாதிரியான சாதகங்கள் எல்லாம் மகர ராசினியர்களுக்கு ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் போது மூன்று பனிரெண்டு கூறிய குரு ஐந்தாம் இடத்திலிருந்து உங்களுடைய ராசியை பார்ப்பதும் அவரோடு அஷ்டமாதிபதி சூரியன் இணைந்திருப்பதும் சிறப்பான ஒரு அமைப்பு என்று தாங்கள் சொல்ல வேண்டும் இதன் காரணமாக நீங்கள் எடுத்த காரியங்கள் அனைத்திருக்குமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க அதே போல பொதுவாகவே சூரியனுக்கு அஷ்டமா தோஷம் இல்லை என்றாலும் கூட அவர் சூரியனோடு இணைந்து கூடுதல் பலம் தருவாருங்க இதனால் தொட்டது தொடங்கக்கூடிய ஒரு தருணமா இந்த மூன்று மாத காலங்கள் அமைஞ்சிருக்குதுங்க இதனால் நீங்கள் என்ன மாதிரியான முயற்சிகளை மேற்கொண்டாலும் அவற்றில் வெற்றி உங்களுக்கு நிச்சயம் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு அபிவிருத்தி ஏற்பட இருக்குதுங்க பொருளாதார பற்றாக்குறை அகல இருக்குதுங்க உயர் அதிகாரிகள் உங்களுக்கு முழு ஒத்துழைப்பையும் கொடுப்பாங்க இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு ஊதிய உயர்வு உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாங்க தடைப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் நடந்தேற வாய்ப்புகள் இருக்குதுங்க நான்காம் இடத்தில் புதனும் சுக்கரனும் இணைந்து உங்களுடைய தொழில் ராசியை பார்ப்பதால கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்க இருக்குதுங்க பத்திரிகை உலகில் உள்ளவர்களுக்கு உத்தியோக முன்னேற்றம் மற்றும் கூடுதல் வருமானங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் இந்த தருணங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும் இரண்டாம் இடத்தில் உள்ள ஏழரை சனி முழுமையாக விழ என்பதால் வீட்டகுறை தொட்டகுறையாக சில குடும்ப தொந்தரவுகள் இருந்து கொண்டதாக இருக்கும் அதே போலவே ஒன்பதாம் இடத்தில் கேது உலாவுவதால் தந்தை வழி உறவினர்களோடு சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்படலாங்க இது மாதிரியான மனஸ்தாபங்கள் ஏற்படும் போது ஒருவருக்கு ஒருவர் வீட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது அதே போல் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாங்க தந்தையினுடைய உடல்நிலையிலும் கூடுதல் கவனம் செலுத்துவது மிகவும் அவசியம் என்பதை கிரகநிலைகள் நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க மகரராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது கணபதியை வணங்க கவலைகள் அகலுங்க சனிக்கிழமை உள்ள ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து வாருங்கள் என்ற நன்மைகள் ஏற்படும்